Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். பி.டி.லீ.செங்கல்வராய நாயக்கர் ஐ.ஏ.எஸ் அகாடமியின் ஒன்றிய அரசு பணிக்கான ஒன்றிய தேர்வாணைய போட்டித் தேர்வு பயிற்சி மையத்தின் துவக்க விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னை சூளை சி.என்.டி வளாகத்தில் இந்நிகழ்வானது நடைபெற்றது. பி.டி.லீ.செங்கல்வராய நாயக்கர் அறக்கட்டளையின் தலைவர் முன்னாள் சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர் பொன் கலையரசன் தலைமையில் இந்நிகழ்வானது நடைபெற்றது. நிகழ்ச்சியில் தமிழ்நாடு வன்னியர் குல சத்திரிய பப்ளிக் சேரிட்டபிள் டிரஸ்ட் தலைவர் எம். ஜெயராமன், பிரஸ் இன்ஃபர்மேஷன் சென்னை மண்டல கூடுதல் இயக்குனர் அண்ணாதுரை, ஜி.எஸ்.டி மற்றும் சுங்கவரித்துறை முதன்மை ஆணையர் சந்தோஷ்குமார் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். மேலும் பி.டி.லீ.செங்கல்வராய நாயக்கர் அறக்கட்டளையின் அறங்காவலர்கள் ஓய்வு பெற்ற ஐ.ஏ.எஸ் அதிகாரி வி. சந்திரசேகரன், முன்னாள் நீதிபதி S. Sathapillai, R. Kannaiyan, S. Renuka, H. Venkatesh, P. Aristotle, M. Rajendran, M. N. Vijayasundaram ஆகியோர் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர். அறக்கட்டளையின் தலைவர் பொன் கலையரசன் அவர்கள் செய்தியாளர்களிடம் தெரிவித்திருப்பதாவது: பி.டி.லீ.செங்கல்வராய நாயக்கர் அறக்கட்டளையில் சித்தா, அலோபதி ஆகிய மருத்துவ படிப்புகளும், பாலிடெக்னிக், கலை, அறிவியல், பொறியியல் பிரிவுகளில் ஏழை எளிய மாணவர்கள் பயன்பெறும் வகையில் குறைந்த எளிதான தவணை முறையில் கட்டணத்தை செலுத்தி மாணவர்கள் பயின்று வருகின்றனர். மேலும் மாணவர்கள் கல்லூரி வேலைவாய்ப்பு முகாம் மூலம் இந்தியாவின் மிக சிறந்த நிறுவனங்களில் பணிபுரிகிறார்கள். கடந்த வருடம் எண்பது சதவீதம் இருந்த அட்மிஷன் நூறு சதவீதம் கடந்து உபரியாக பத்து சதவீதம் அட்மிஷன் அதிகமாக நடந்துள்ளது. அரசு பாலிடெக்னிக் ஐம்பது சதவீதம் உள்ள நிலையில் எங்கள் பாலிடெக்னிக்கில் தொண்ணூறு சதவீதம் வரை அட்மிஷன் உள்ளது. நாங்கள் இந்த அறக்கட்டளைக்கு பொறுப்பேற்ற மூன்று ஆண்டுகளில் தரப்பட்டியலில் முன்னூற்றி தொண்ணூறாவது இடத்தில் இருந்து தற்பொழுது நூற்றி பதிமூன்றாவது இடத்திற்கு முன்னேற்றம் கண்டிருக்கிறது என்று அவர் தெரிவித்தனர்.
செலக்ட் பண்ணியிருக்கிறத பற்றி, அப்போ இப்போ புதுசாக பேட்ச் ஆரம்பிச்சிருக்கிறது, அதை பற்றி. ஆமாம்.
வணக்கம். இந்த பி.டி.லீ.செங்கல்வராய நாயக்கர் ட்ரஸ்ட்டில் நான் சேர்மனாக இருக்கேன். என் கூட நல்லா I A S, retired I A S officer, retired district judge, engineer மற்றும் கல்வியியல் டாக்டரேட் இருக்கிறவங்க, பொது வாழ்க்கையில் ஈடுபட்டிருக்கிறவங்க எல்லாருமே ஒரு எட்டு பேர் ட்ரஸ்டீஸாக இருக்காங்க. இப்போ ஒன்பது பேர் அடங்கிய ஒரு குழு தான் இதை ட்ரஸ்ட்டை நடத்திக்கிட்டு வரோம். இது இதுக்கு முன்னாடி வந்து ஸ்கீம் டிகிரி படி ஹைகோர்ட் அப்பாயின்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ ரெண்டு முறையாக நம்ம கவர்மெண்ட், தமிழ்நாடு கவர்மெண்ட் ஒன் இந்த போர்டு ஒன் இயர் ஒன் இயருக்குன்னு ஒரு போர்டு ஆரம்பித்தாங்க. அந்த ஆக்ட் வந்த பின்னாடி கவர்மெண்ட் அப்பாயின்ட் பண்ணுறாங்க. இதில் வந்து நாங்கள் கல்வி நிறுவனங்கள் நடத்திக்கிட்டு வரோம். அதாவது வள்ளல் பி.டி.லீ.செங்கல்வராய நாயக்கர் வந்து நூற்றி ஐம்பது வருடங்களுக்கு முன்பே அவர் சம்பாதிச்ச அவ்வளோ சொத்து சொத்துக்களையும் ஒரு உயிர் எழுதி வச்சு எழுதி வச்சு ஒரு ட்ரஸ்ட்டு ஃபார்ம் பண்ண சொல்லி கல்வி நிறுவனங்களுக்காக கல்வி நிறுவனங்களுக்கு நிறுவனங்களுக்கு அதுவும் தொழிற்கல்வி முக்கியமாக கொடுக்கணும்னு சொல்லி அந்த உயிரில் எழுதி வச்சுட்டு போயிருக்காரு. அதுபடி நாங்கள் polytechnic polytechnic engineering college, I T I மற்றும் இப்போ ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் எல்லாமே நடத்திட்டு வரோம். சித்தா கிளினிக் நடத்துகிறோம், இங்கேயும் நடத்துகிறோம். காஞ்சிபுரம் உவேரியில் சித்தா கிளினிக், அலோபதி கிளினிக் இலவசமாக நடத்திக்கிட்டு இருக்கிறோம். இது மாதிரி எல்லா high school, primary school, middle school அங்கே உவேரியில், இங்கே ஹையர் செகண்டரி ஸ்கூல் எல்லாமே நடத்துகிறோம். இதில் வந்து ஐஏஎஸ் அகாடமி வந்து முதல்ல நடத்திக்கிட்டு இருந்திருக்காங்க. அது வந்து இடையில வந்து கோவிட் சமயத்தெல்லாம் அதுக்கு முன்னாடியே விட்டுட்டாங்க. இப்போ நாங்கள் வந்து போன வருஷம்தான் போ லாஸ்ட் இயர் ஃபஸ்ட்டு வந்து குரூப் டூ குரூப் ஃபோருக்காக ஆரம்பிக்கலான்னு சொல்லி ஆரம்பித்தோம். அப்போ வந்து இந்த ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது மறுபடியும் மீண்டும் புதுப்பிச்சு ஆரம்பிக்கும் போது ஒரு இருபத்தைந்து கேண்டிடேட்ஸ் தான் வந்தாங்க. அதில் வந்து இப்போ கடைசி வரைக்கும் பயிற்சி பெற்றவங்க நாலு பேர் தான், ஐயோ சாரி பதினஞ்சு பேர். அந்த பதினஞ்சு பேர்த்துல நாலு பேர் வந்து குரூப் டூ சர்வீஸ் வாங்கியிருக்காங்க. அதுக்கு அடுத்து போன வருஷம்தான் ஃபஸ்ட்டு ஐஏஎஸ் கோச்சிங்னு சொல்லி யூபிஎஸ்சி கோச்சிங் ஆரம்பித்தோம். அதில் வந்து வன்னிய சமுதாய மக் பிள்ளைகளுக்காக கோச்சிங் கொடுக்கணுன்னு தான் நாங்கள் ஆரம்பிச்சிருக்கிறோம். அந்த ஆரம்பிக்கும்போது ஏறத்தாழ நேற்று போன தடவை வந்து இரநூத்தி ஐம்பது அப்ளிகேஷன்ஸ் போன வருஷம் வந்துச்சு. அதில் வந்து ஒரு எழுபத்தஞ்சி அப்ளிகே எழுபத்தஞ்சி கேண்டிடேட்ஸை written exam, screening test, written exam வச்சு இன்டர்வியூ வச்சு எடுத்தோம். அந்த எழுபத்தஞ்சி பேர்த்தில் கடைசி வரைக்கும் பயிற்சி பெற்றவங்க பத்து மாத பயிற்சி அது. அதில் வந்து ஐம்பத்தோரு பேர் கடைசி வரைக்கும் பயிற்சி பெற்றார்கள். நல்லா உயர்தரமான கோச்சர்ஸ் வச்சு தான் ட்ரெயினர்ஸ், அதாவது அண்ணா நகரில் பெரிய பெரிய இன்ஸ்டியூட்டில் நடத்துகிறவங்களுக்கு தான் நான் அவங்க பே பண்ணி வர வச்சு இந்த கோச் பண்ணுறோம், அவங்களுக்குலாம் கேண்டிடேட்ஸ்க்கு டீச் பண்ணுறோம். அப்படி ஐம்பத்தோரு பேர்த்த கடைசி வரைக்கும் பயிற்சி பெற்றதில் ரெண்டு பேர் வந்து ப்ரிலிமினரி பாஸ் பண்ணியிருக்காங்க நம்மளதில். ஈவன் அண்ணா நகர் இன்ஸ்டியூட் ஆகட்டும், மறுபடியும் ப பல லட்சம் கொடுத்து செலவு பண்ணி பண்ணுற கோச்சிங் சென்டர்ஸில் கூட ஒரு சுத்தமாக பாஸ் பண்ணாத சென்டர்ஸும் இருக்குது. பட் நாங்கள் வந்து ஐம்பத்தோரு பேருக்குள்ள ஒரு ரெண்டு பேர் ப்ரிலிமினரி பாஸ் பண்ணது வந்து ரொம்ப பெருமையாக தான் நினைக்கிறோம். அதே போல் அது ஒரு ஆறு மாதத்துக்கு ஆறு மாத பயிற்சி வந்து குரூப் ஒன்றுக்கு ஆரம்பித்தோம். அதில் வந்து எழுபத்தைந்து பசங்க கேண்டிடேட்ஸ் வந்தாங்க, ஆண்கள் பெண்கள்னு. அதில் வந்து கடைசி வரைக்குமே எழுபத்தி ஒரு பேர் பயிற்சி பெற்றாங்க. அதில் வந்து இப்போ ப்ரிலிமினரி எழுதியிருக்காங்க. அவங்க அசஸ்மெண்ட் படி பார்த்தோம்னாக்கா இருபது பேர்த்துக்கு மேலே நாங்கள் ப்ரிலிமினரி பாஸ் பண்ணிடுவோம்னு எதிர்பார்க்குறாங்க. நாங்கள் எதிர்பார்க்குறது ஒரு ஆறு அல்லது ஏழு பேர்த்துக்கு குறையாமல் ப்ரிலிமினரி பாஸ் பண்ணுவாங்க குரூப் ஒன்றுக்கு அப்படின்னு எதிர்பார்க்குறோம். இப்போ வந்து மறுபடியும் அதே மாதிரி போன வருஷம் நல்லா சக்ஸஸாக இவங்க பண்ணதுனால, கோச்சிங்லாம் நல்லா பண்ணி நல்லா ரிசல்ட் வந்ததுனால இந்த வருஷமும் அதே மாதிரி யூபிஎஸ்சி ஐஏஎஸ்க்கு மறுபடி விண்ணப்பங்களை வர வச்சோம். வன்னிய சமுதாய பிள்ளைகள் இருந்தால் வர வச்சோம். அதில் வந்து ஏறத்தாழ இரநூத்தி ஒரு அப்ளிகேஷன்ஸ் வந்துச்சு. அதில் வந்து இதே மாதிரி பரீட்சை, இன்டர்வியூ எல்லாம் வச்சு எழுபத்தேழு பேரை செலக்ட் பண்ணியிருக்காங்க. எழுபத்தேழு பேரில் இந்த தடவை என்னென்னாக்கா ஒரு அஞ்சாறு பேர் அதர் கம்யூனிட்டிஸும் இருக்காங்க. அதனால் நாங்கள் என்ன ட்ரஸ்டீஸ் என்ன இப்போ டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம்னாக்கா, அதெல்லாம் அந்த யார் அஞ்சாறு பேர் வந்திருக்காங்களோ அவங்களையும் சேர்த்துக்கலாம், அவங்களுக்கும் நம்ம கோச்சிங் கொடுக்கலாம். ஒரு சமுதாயம்னாக்கா வன்னியர் மட்டுமே இல்லாமல் ஒரு கொஞ்சம் பேர் யார் வ ஆர்வமாக வர்றாங்களோ அவங்களுக்கும் சேர்ந்து கோச்சிங் கொடுக்கலான்னு நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்குறோம். அவங்களையும் சேர்த்து இந்த தடவை கோச்சிங் கொடுக்குறோம். இது மாதிரி நல்ல முறையில், அதுவும் இல்லாமல் கோச்சிங் பண்ணுற ஜீவாங்கிறவர் தான் டைரக்டராக இருக்காருங்க அந்த ஐஏஎஸ் கோச்சிங்க்கு. அவர் அவருடைய மேற்பார்வையில் நல்ல டீச்சர்ஸ் வச்சு நல்லா பண்ணிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி முக்கியமாக சொல்லணும்னாக்கா நாங்கள் ஸ்கூலில் ஸ்கூலுக்கு வந்து போர் பாய்ஸ் ஹாஸ்டல்னு சொல்லி ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் லாஸ்ட் இயர்லேருந்து. அதில் வந்து ரூரலில் கிராம பகுதியிலேருந்து பச பிள்ளைகளை கொண்டு வந்து குறைஞ்சது ஒரு நூறு டு நூற்றி ஐம்பது பிள்ளைகளுக்கு இங்கே எஜுகேஷன் கொடுக்குறோம். அதெல்லாம் நம்ம ஸ்கூல்லேயும் படிக்க வச்சு மேலே நம்ம ட்ரஸ்ட்டில் நடத்துகிற எஜுகேஷன் இன்ஸ்டியூஷன்ஸில் இன்ஜினியரிங் காலேஜ் ஆகட்டும், ஆர்ட்ஸ் காலேஜ் ஆகட்டும், அவங்க விருப்பப்படுற கோர்சஸில் கடைசி வரைக்குமே ஏதோ எது வரைக்கும் படிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அது வரைக்கும் இலவசமாக படிக்க வச்சு இலவசமாக தங்கும் விடுதி, தங்குறது, சாப்பாடு எல்லாமே இலவசமாக கொடுக்குறதா முடிவு பண்ணியிருக்கோம். அதெல்லாம் இப்போ ஏறத்தாழ எண்பது பச பசங்க ஸ்கூலில் இப்போ தங்கி படிக்கிறாங்க. ஒரு பதினஞ்சு பேர் பாலிடெக்னிக்கில் சேர்ந்துருக்கிற பசங்களும் ஃப்ரீயாக ஹாஸ்டல் அண்டு இது ஹாஸ்டல் அக்காமடேஷன் ஃபுட்டு ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம். இது மாதிரி நிறைய இலவசமாக பண்ணிகிட்டு இருக்கிறோம். சித்தா கிளினிக் இலவசமாக செய்கிறோம், அலோபதி கிளினிக் சா இலவசமாக செய்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னாக்கா எல்லா இன்ஸ்டியூஷனும் நாங்கள் நடத்துகிற அத்தனை இன்ஸ்டியூஷன்ஸுமே இன்ஜினியரிங் காலேஜிலேருந்து engineering college, arts college, polytechnic எல்லாத்துலேயுமே ரொம்ப குறைஞ்ச கட்டணம். அவங்க வந்து சுலபமான தவணையில் பே பண்ணுறதுக்கும் அலோவ் பண்ணுறோம். அதனால் ஏழ்மையான பசங்க அத்தனை பிள்ளைகள் அத்தனை பேரும் இங்கே வந்து படிக்கிறாங்க. நாங்கள் அந்த ஆர்ட்ஸ் காலேஜ் இண்டக்ஷன் ப்ரோக்ராமில் ஒரு வயதான அம்மா சொன்னாங்க, அது வந்து என்னுடைய பையன் இங்கே படித்தான், ப்ளேஸ்மெண்ட் கிடச்சிருச்சு, இப்போ படு பொண்ணையும் இந்த வருஷம் இங்கே தான் சேர்த்துறேன். அது காரணம் வந்து ரொம்ப குறைஞ்ச கட்டணம், நல்லா சொல்லி தர்றாங்க, இலவச, அதே சமயத்தில் ஃபீஸும் நாங்கள் தவணையில் கட்டுறதுக்கு அலோவ் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னாங்க. அது மாதிரி இங்கே ரொம்ப தரமான நல்ல ஒரு கல்வியை இந்த ட்ரஸ்ட்டில் இருக்கிற நடத்துகிற கல்வி நிறுவனங்கள் அத்தனையிலும் கொடுக்குறோங்கிறத ரொம்ப மகிழ்ச்சியோடு தெரிவிச்சுக்கிறோம்.
போன கல்வி
டிஃப்ரென்ஸ்னாக்கா போன வருஷம் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் எண்பது பர்சன்ட் அட்மிஷன் நடந்துச்சு இந்த இருந்துச்சு. இந்த வருஷம் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம அட்மிஷன் முடிஞ்சு டென் பர்சன்ட் எக்ஸஸ் அட்மிஷனும் போட்டுட்டோம் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி பாலிடெக்னிக்கில் வந்து எயிட்டி பர்சன்ட்டுக்கு மேலே அட்மிஷன் வந்துருச்சு இப்போ. ஏன்னா ஈவன் கவர்மெண்ட் பாலிடெக்னிக் கூட ஃபிஃப்டி பர்சன்ட் தாண்டாத பாலிடெக்னிக் நிறையா இருக்குது. நாங்கள் வந்து நேற்றைய தேதி வரைக்கும் ஆறுநூறு டு ஐநூற்றி ஒரு அட்மிஷன்ஸ் ஆகிருக்குது. அதனால் எண்பது பர்சன்ட்டுக்கு மேலே, எண்பத்தஞ்சு பர்சன்ட்டுக்கு மேலே அட்மிஷன்ஸ் நாங்கள் போட்டிருக்கிறோம். அதில் இன்ஜினியரிங் காலேஜ்லேயும் போன வருஷம் தொண்ணூறு பர்சன்ட் அட்மிஷன் ஆச்சு. இந்த வருஷம் நூறு பர்சன்ட் அட்மிஷனை எதிர்பார்க்குறோம். இந்த போன வருஷம் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னு ஒரு புது குரூப்பை கொண்டு வந்தோம். இந்த வருஷம் கம்ப்யூட்டர் சயின்ஸில் கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு இன்டேக் வந்து அறுபதாக இருந்தது நூற்றி இருபதாக அதிகப்படுத்தி வாங்கியிருக்கோம். அதனால் இப்போ ஸ்ட்ரென்த்தையும் அதிகப்படுத்தியிருக்கோம். அதே சமயத்தில் பசங்களும் போன வருஷம் தொண்ணூறு பர்சன்ட்டுங்கிறது இந்த வருஷம் நூறு பர்சன்ட் எதிர்பார்க்குறோம் அட்மிஷன்ஸு ஃபுல்லாகவே. அது வந்து முன்ன ஏறத்தாழ நாங்கள் பொறுப்பில் எடுக்கும்போது ஏறத்தாழ முந்நூற்றி தொண்ணூறு ரேங்கில் இருந்த இன்ஜினியரிங் காலேஜ் இப்போ வந்து நூற்றி பதிமூணாவது ரேங்க்கு கொண்டு வந்துருக்கிறோம். ஏறத்தாழ இந்த ஒரு மூன்று வருடங்களில் இந்த முன்னேற்றங்கள்.
Okay sir.